இருபத்து ஆறு கிலோமீட்டர் தூரம் கரடு முரடான காட்டு வழிபாதை பயணம். வசீகரிக்கும் இமயமலை புல்வெளிகள். செம்ம குளிர்ல ஒரு மட் ஹவுஸ் ஸ்டே. பஞ்சகேதார தலங்கள்ல முகவடிவமா ருத்ரநாதரா அருள் தரும் சிவபெருமான். இதெல்லாம் உலகத்தையே மறந்துட்டு பதினைந்து நாளைக்கு பஞ்சகேதார் யாத்திரை வந்த நம்ம டீமுக்கு கிடைச்ச ட்ரெஸர்னே சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான டிவைன் அண்ட் அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு. அதுலயும் நம்ம rudranath ட்ரெக்கிங் இருக்கே, வேற லெவல். rudranath மலையேற நாம வச்ச ஒவ்வொரு அடியுமே ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் தான். சரி, நம்ம குரூப்ல பஞ்சகேதார் பிளான் பண்ணி வந்த எல்லோருமே துங்கநாத் மலையிலிருந்து இறங்கி சோப்டா அடிவாரத்திலிருந்து பஸ்ல ஏறி rudranath அடிவாரத்துக்கு வந்து தங்கி இருந்தோம் இல்லையா? ரெண்டாயிரத்து இருபத்தி நாலாவது வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி அதிகாலையிலேயே எந்திரிச்சு நாம rudranath கிளம்ப தயாரானப்பதான் குதிரைக்காரங்களும் தயாரா வந்திருந்தாங்க. சாகர் கிராமத்துல நாம தங்கி இருந்த ஹோம் ஸ்டேவுக்கே குதிரை எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. நாமளும் ட்ரெக்கிங் பண்றதுக்காக நம்ம ஊரு ஃபுட் எல்லாம் பார்சல் பண்ணிக்கிட்டு கிளம்ப தயாரானோம். ஆனா பாருங்க, பதினாறு குதிரைகள் வரணும் இல்லையா? அதனால ஆளுக்கு ஒரு காபி சாப்பிட்டுட்டு அங்கிருந்து ஒவ்வொருத்தரா குதிரை ஏறி கிளம்ப ஆரம்பிச்சோம். சாகர் கிராமத்துல இருக்கிற மெயின் என்ட்ரன்ஸ் வழியா மேலே ஏறி கிளம்ப ஆரம்பிச்சோம். சாகர் மலை கிராமத்துல வீடுகளுக்கு இடையில சந்து சந்தா போக ஆரம்பிச்சுது. தடக் தடக்குன்னு குதிரைகள் ஏற ஏற நமக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் எகிட்டுட்டே இருக்கு. சின்ன சின்ன கல் படிகள், கல் பதிச்ச வழிபாதைகள் எல்லாம் வருது. அப்படியே அந்த வீடுகள் இருக்கிற பகுதியெல்லாம் தாண்டி மறுபடியும் அந்த வழியை புடிச்சுக்கிட்டே நடந்து போனோம்னா பிரிஞ்சு போற பாதைகள்ல நாம வழி மாறி போயிடக்கூடாதுன்னு ஏரோ மார்க் போட்டு வச்சிருக்காங்க. நாம குதிரையில போறதால வழி தெரியலங்கிற பிரச்சனை கிடையாது. குதிரைக்காரங்க கூப்பிட்டுட்டு போறாங்க. அப்படியே படிகள்லையும் பாதையிலையுமா ஒன்னரை கிலோமீட்டர் தூரம் போனோம்னா சந்திரகோட்டின்னு ஒரு இடம் வருது. இங்க ஒரே ஒரு சின்ன கடை இருக்கு. இதுல டீ, காஃபி, ஸ்நேக்ஸ் எல்லாம் விக்கிறாங்க. நம்ம கண்டினியூஸா நடக்க ஆரம்பிச்சோம். மலை ரொம்ப ஸ்டீப்பா தான் இருக்கு. சந்திரகோட்டில இருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒன்னும் கிடையாது. காட்டுக்குள்ள நடையா நடக்க வேண்டியதுதான். பைன் மரங்களுக்கு இடையில போற ஒற்றை வழிப்பாதை. படி கட்டுறதுக்காக பதிச்ச வச்ச கல்லெல்லாம் மழையில அரிச்சிட்டு போனதால இந்த வழிப்பாதை ரொம்பவே கரடு முரடா இருக்கு. அடர்த்தியான காட்டுக்குள்ள ஜல் ஜல்னு குதிரை பயணம். உட்கார்றதுக்கு கஷ்டமா இருந்தாலும் இந்த மலைப்பாதையெல்லாம் பார்த்து ரசிக்க கிடைச்ச சான்ஸ் விட முடியுமா என்ன? ரெண்டு ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி வந்து எத்தனையோ மலை மேல டிராவல் பண்ணி பல மலையை தாண்டி இன்னும் எத்தனை மலை தான் தாண்டி நடக்க போறோம்னே தெரியாம புதுசு புதுசா இடங்களை பார்த்துக்கிட்டே ட்ரெக் பண்றது செம்ம த்ரில் தான். போற வழியில பாருங்க, ரொம்ப ஸ்டீப்பா இருக்கிற இடங்கள்ல படிகள் பாதையெல்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, அது எல்லாம் சேதமாகி உருண்டுகிட்டே கிடக்குது. குதிரைகள் கால் வச்ச இடங்கள்ல இருக்கிற கல்லு எல்லாம் பின்னாடி உருள்றதும் சைட்ல மலைகள்ல உருள்றதையும் பார்க்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஆனாலும் அது ஒரு மாதிரி ஜாலியான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அடிவாரத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா புங் புக்யால்னு ஒரு இடம் வருது. அடர்ந்த காட்டுக்குள்ள அந்த ஏரியா மட்டும் வெட்டார வெளியா இருந்துச்சு. வெட்டார வெளி புல்வெளியில ரெண்டு டென்ட் போட்டிருக்காங்க. இந்த புங் புக்யால் தங்குறதுக்கு சாப்பிடுறதுக்குன்னு வசதிகள் இருக்கு. அப்படியே அதை தாண்டி காட்டுக்குள்ள வந்து மறுபடியும் நடையா நடந்து வந்தோம்னா அடுத்த மூணு கிலோமீட்டர் தூரத்துல லூட்டி புக்கியால்னு ஒரு இடம் வருது. இந்த இடத்துல நாலஞ்சு டென்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. சாப்பாடு, டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ்னு எல்லாமே கிடைக்குது. கொஞ்சம் விலை ஜாஸ்தி. சரி, நாமளும் லூட்டி புக்கியால்ல நின்னு நாம கொண்டு போன தக்காளி சாப்பாட்டையும் தயிர் சாப்பாட்டையும் சாப்பிட்டு அழகான அந்த புல்வெளி மலைகளை வேடிக்கை பார்த்துட்டே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணினோம். இங்க ஒரு விஷயம், இந்த புங் புக்யால், லூட்டி புக்யால்னு ஒவ்வொரு இடத்துக்கு பின்னாடியும் புக்யால்னு வருதே அப்படின்னா என்ன தெரியுமா? புக்யால்னா அழகான புல்வெளின்னு அர்த்தமாம். புங் புக்யால், லூட்டி புக்யால் எல்லாமே செம்ம அழகான இடம் தான். இவ்ளோ நேரம் கஷ்டமான மலைப்பாதையில ஏறி வந்துட்டோம். இனி மேல எப்படி இருக்குமோன்னு யோசிச்சுட்டே மறுபடியும் ஏறணும்னா அதுக்கும் மேல சிறப்பு தான் போங்க. ரொம்ப கஷ்டம் தான். ஏறுது ஏறுது, வளைஞ்சு வளைஞ்சு ஏறிக்கிட்டே இருக்கு. அப்படியே மாறி மாறி ஏறி ஏறி இன்னும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரம் வந்தோம்னா பானார் புக்யால் வருது. இந்த இடத்துலயும் கொஞ்சம் டென்ட்டுகள், கடைகள் எல்லாம் இருக்கு. பானார் வந்துட்டோம்னாலே கிட்டத்தட்ட மலைக்கு உச்சிக்கு வந்த மாதிரி தான். கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரம் மலை ஏறி வந்துட்டோம். எந்த பக்கம் திரும்பினாலும் அடுக்கடுக்கா அழகழகா மலைகள் தெரியுது. இந்த ஏரியால எங்க போய் உச்சிமலை ஏறி நின்னாலும் இமயமலைகளோட முக்கிய சிகரங்களை பார்க்கலாம். சௌகம்பா, திரிசூல், நந்தாதேவி எல்லாமே பனிப்போர்வை போத்தி நிக்கிறது. அழகோ அழகு. இந்த பானார் புக்யால் தான் rudranath மலையிலேயே ரொம்ப பெரிய புல்வெளி. மலையெல்லாம் பரவி கிடக்கிற புற்கள் பார்க்க பார்க்க பரவசமா இருக்குது. பானார்ல இருந்து கல்பேஸ்வர்க்கும் மண்டலுங்கிற இடத்துக்கும் வழி பிரியுது. அதனால சரியா மலை மேல rudranath கோவிலுக்கு போற வழியில போகணும். குதிரைக்காரங்க நம்மள சரியா கூப்பிட்டு போறாங்க. இதுக்கப்புறம் அடர்த்தியான காடு முடிஞ்சு மலைகள் எல்லாம் புல்வெளிகள் தான். ஓரளவு நாம போக வேண்டிய வழி தெளிவாவே தெரியும். ஆனா என்ன, இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஏத்தமான வழிதான். ஏறுறோம் ஏறுறோம் ஏறிக்கிட்டே இருக்கும். சைட்ல பாருங்க, பெரிய பள்ளத்தாக்கு தான். எவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கோம்னு இப்போதான் புரிய ஆரம்பிக்குது. அப்படியே பானார்ல இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் பித்ருதர் வருது. இதுதான் rudranath மலை ஏற்றத்துல உயரமான இடம். பதிமூன்று ஆயிரம் அடி உயரத்துல இருக்கும். இந்த பித்ருதர்ல இருந்து ஒரு கல் என்ட்ரன்ஸ் வச்சிருக்காங்க. அது வழியா கிராஸ் பண்ணி நடக்கணும். இந்த வழியா தான் நம்ம முன்னோர்கள் ஆத்மா எல்லாம் சொர்க்கத்துக்கு போகுதுன்னு நம்பப்படுது. அதனால இந்த இடத்துல முன்னோர்களை நினைச்சு வழிபாடுகள் பண்றாங்க. அந்த மலை உச்சியில கல் திட்டைகள் எல்லாம் இருக்கு. கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்திக்கலாம். பித்ருதருக்கு அப்புறம் பெரும்பாலும் இறக்கம்தான். அம்சமா நடந்து போகலாம். போற வழியில கொஞ்சம் டேஞ்சரான இடங்கள் எல்லாம் வரும். அங்க எல்லாம் குதிரையில இருந்து இறக்கி விடுவாங்க. இறங்கி அந்த டர்ரான இடங்களை தாண்டிட்டு அப்புறம் குதிரையில ஏறணும். சும்மாவே மலைகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஏரியா எல்லாமே அதுல பாதாளமா தெரியும். குதிரை மேல ஏறி உட்கார்ந்துட்டு பாக்குறதுங்கிறது இன்னும் கொஞ்சம் டரியலா தான் இருக்குது. அப்படியே கண்டினியூஸா புல்வெளிகளுக்கும் ரோட்டோடென்ட்ரான் பூஞ்செடிகளுக்கும் நடுவுல நடந்து போனோம்னா கொஞ்ச தூரத்துல பஞ்சகங்கான்னு சொல்ற குட்டி ஓடை வருது. அஞ்சு சின்னஞ்சிறு ஓடைகள்ல இருந்து வர்ற தண்ணி எல்லாம் சேர்ந்து இங்க வர்றதால இது பஞ்சகங்கா. ஒரு திட்டு அமைச்சு பைப் போட்டு பைப்ல புடிச்சு குடிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இமயமலையில பன்னிரண்டு ஆயிரம் அடி உயரத்துல இருக்கிற ரியல் ஹிமாலயன் வாட்டர் குடிக்க குடிக்க அவ்வளோ டெஸ்டா இருக்கு. ஆனா செம்ம கூலிங். இந்த பஞ்சகங்கால இருந்து வர்ற தண்ணி பாருங்க, புனித தீர்த்தமாவும் கருதப்படுது. பஞ்சகங்கா தண்ணிய குடிச்சிட்டு தெம்பா ட்ரெக் பண்ணோம்னா இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் பெரிய மலையோர புல்வெளியில டிராவல் பண்ணணும். பெரிய புற்கள், ரோட்டோடென்ட்ரான் பூக்கள்னு செம்ம அழகான ஏரியா இது. மலையோரத்துல ஒரு வேல் கம்புல துணிகள் எல்லாம் கொடி மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அங்க இருந்து பார்த்தோம்னா rudranath கோவிலோட முதல் தரிசனம் பார்க்கலாம். மலை மடிப்புல சின்னஞ்சிறு வீடுகளோட ஒன்னா செங்கல்ல கட்டுன ஓட்டு வீடு மாதிரி இருக்கு rudranath மலை கோவில். இந்த மலைப்பாதையில நின்னு பார்க்கிறப்பவே உடம்பு சிலிர்க்குது. அவ்வளோ ஒரு மெஸ்மரைஸ்ட் வியூ. பார்த்துட்டு மறுபடியும் ஒரு மணி நேர நடைப்பயணத்துல கோவிலை நெருங்கிடலாம். கோவிலுக்கு முன்னாடியே டென்ட், மண் வீடுகள் எல்லாம் வாடகைக்கு கிடைக்கும். ஆனா நாம முதல்ல கோவிலுக்கு போய் சாமி கும்பிடலாம். பஞ்சகேதார தலங்கள்ல நான்காவது தளம். மலையோட இருக்கிற குகைக்குள்ள rudranathar இருக்கிறார். முகவடிவமா கருதப்படுற கோவில். அழகான முகவடிவமாவே நமக்கு காட்சி தர்றார். ஐந்து ஆயிரம் வருஷத்துக்கும் மேல பழமையான சுயம்பு லிங்கம். பல நூறு தலைமுறைகளா மலையேறி வணங்கப்படுற பாவம் தீர்க்கிற தலம். இந்த இடத்துல வந்து சாமி கும்பிடுறதுக்கு எத்தனை பிறவி புண்ணியம் பண்ணியிருக்கணுமோன்னு நினைக்கும் போதே உடம்பு சிலிர்த்து கண்ணுல ஆனந்த கண்ணீரே வந்துடும். நாள் முழுக்க மலையேறி வந்த அத்தனை டயர்டும் ருத்ரநாதரை பார்த்ததும் பஞ்சா பறந்துடுது. உடம்பும் மனசும் பரவசமாயிடுது. கோவிலுக்குள்ள போய் பாதி சாய்ஞ்ச நிலையில முகமா காட்சி தர்ற ஐயனை கும்பிட்டுட்டே இருக்கலாம். கும்பிட்டுட்டு கோவில் முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து அந்த இமயமலை காத்துல கொஞ்ச நேரம் தியானம் பண்றது அற்புத அனுபவம். அப்படியே சாமி தரிசனம் முடிச்சிட்டு கோவிலுக்கு பின்னாடி இருநூறு மீட்டர் தூரத்துல இருக்கிற சரஸ்வதி குண்டு போகலாம். சரஸ்வதி குண்டுல தீர்த்தம் எடுத்துட்டு மறுபடியும் வந்து கோவில் பக்கத்துல இருக்கிற மண் வீட்லயோ இல்ல டென்ட்லயோ ஸ்டே பண்ணிடலாம். பதினோரு ஆயிரத்து எண்ணூறு அடி உயரம், இருபத்தி ஒன்று கிலோமீட்டர் தூரம் வந்து இந்த rudranathar மடியில தூங்குற சந்தோஷம் தனிதான். கடுமையான குளிர் இருக்கும். ஒரு குவில்ட் மேட் போட்டு ரஜாய் மட்டும் தருவாங்க. டென்டா இருந்தாலும் மட் ஹவுசஸா இருந்தாலும் ஷேரிங் மட்டும்தான் ஆப்ஷன். அங்க வர்றவங்க எல்லோரும் தங்கணும் இல்லையா? வசதி எல்லாம் எதிர்பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஆனாலும் இந்த rudranath கோவில் பக்கத்துல ஒரு நைட் தூங்குறது சூப்பரா இருக்கும். டென்ட்ல கிடைக்கிற ரொட்டி சாப்பாடுன்னு சுட சுட சாப்பிட்டுட்டு தூங்கலாம். காலையில எந்திரிச்சு மறுபடியும் கோவிலுக்கு போகலாம். காலையில ஏழு மணிக்கெல்லாம் பஞ்சவாத்தியம் முழங்காரத்தி பூஜை நடத்துறாங்க. ஃப்ரெஷ் மைண்டோட rudranathar பார்த்து மனசார கும்பிட்டு அவர் உருவத்தை மனசுக்குள்ள நிறுத்தினோம்னா இந்த ஜென்மம் இல்ல, இன்னும் நூறு ஜென்மம் எடுத்தாலும் நம்ம மனசுலயே குடியிருப்பார் பாருங்க. அவ்வளோ ஒரு ஆனந்த தரிசனமா இருக்குது அது. சரி, சாமியை நல்லபடியா கும்பிட்டுட்டு காலையில ஒன்பது மணிக்குள்ள கிளம்பினாதான் இருட்டுக்குள்ள கீழே இறங்க முடியும். மலை ஏறுறதை விட குதிரையில இறங்குறது ரொம்ப கஷ்டம். பேக் பெண்ட் ஆயிடும் அளவுக்கு கஷ்டமா தான் இருக்குது. அதனாலேயே கஷ்டமான இடம்லாம் வரும்போது மேக்சிமம் குதிரையில இருந்து இறங்கி நடந்து வந்துடலாம். போன மாதிரியே பக்குவமா இறங்கி வந்தோம்னா ஈவினிங் இருட்டாகிற டைமுக்கு முன்னாடியே வந்துடலாம். வந்ததும் மலை ஏறினவங்க எல்லோருக்கும் கீழே இருந்தவங்க பாத பூஜை எல்லாம் பண்ணி வரவேற்பு கொடுத்தாங்க. அப்புறம் என்ன, தடபுடலா வடை பாயசத்தோட விருந்து சாப்பிட்டுட்டு ரூம்ல போய் தூங்குனோம். தூக்கம்னா அப்படி ஒரு தூக்கம், நல்லா டீப் ஸ்லீப். rudranath மலைக்கு போயிட்டு வந்த அனுபவத்தை யாராலையும் நிச்சயம் மறக்க முடியாது. அடுத்து நாம கல்பேஸ்வர், கார்த்திக் சுவாமி மலை, பத்ரிநாத் போயிட்டு வந்த அனுபவம்லாம் அடுத்தடுத்த வீடியோவா வருது. பஞ்சகேதார் டூர் பத்தி ஏதாவது தகவல் வேணும்னா எங்களுக்கு உடனே கால் பண்ணுங்க.